Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிற வீடியோ, ஏற்கனவே வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஆஃபர் போட்டிருந்தோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 3500 ஆர்டருக்கு மேலே புக் ஆயிருக்கு. ஸோ அதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து நான் ஆர்டர்ஸ் வரல வரல வரலன்னு சொல்லி திரும்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஆர்டர் வாங்கி ஒரு 1 வீக் ஆயிடுச்சு. ஆனால் ஏன்னா இன்னைக்கு வந்து சாட்டர்டே நடக்குது, கிட்டத்தட்ட ஒரு வாரம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ அதுக்கான ப்ராசஸ் தான் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து மார்ச் 8 விமன்ஸ் டே அன்னைக்கு ஆஃபர் போட்டிருந்தோம். அப்போ கூட கொஞ்சம் இதை விட கொஞ்சம் கம்மியான ஆர்டர்ஸ் தான் வந்தது. ஆனால் இந்த டைம் வந்து இவ்வளோ பேர் வந்து புக் பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து WeightLoss Powder தான் புக் ஆயிருக்கு. அதுலேயும் வந்து 2 கிலோவுக்கு 1 கிலோ ஆஃபர் பண்ணோம்ல, மெயினாக அதுதான் வந்து புக் ஆயிருக்கு. எக்கச்சக்கமான பேர் வந்து புக் பண்ணியிருக்காங்க. அதை விட டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபீட்பேக் வந்துட்டு இருக்குதுங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நிறைய பேர் வந்து புது புது விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து வெயிட் லாஸ் மட்டும் கிடையாதுங்க, அந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து கரைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய புதுசு புதுசாக இருக்குது கேட்கும்போது. இதுக்கப்புறம் நிறைய வந்து ஆடியோ ஃபீட்பேக் ஆடியோலாம் நான் வந்து உங்கள் வீடியோவில் வந்து நான் கனெக்ட் பண்ண போகிறேன், நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இன்னைக்கு ஃபீட்பேக் வந்து என்ன பார்க்க போறேன்னா, ஒரு சிஸ்டர் வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ஹாஃப் கேஜி புக் பண்ணியிருந்தாங்க. புக் பண்ணி கிட்டத்தட்ட அவங்க ஒரு 1 மந்த் தான் வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுவும் ஒரு வேளை தான் எடுத்திருக்காங்க, காலையில மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுலேயே வந்து அவங்க 75ல இருந்து 70 kgs வந்திருக்காங்க. கரெக்டாக டயட் கூட ஃபாலோ பண்ணல, நான் சொன்னது எதுவுமே அவங்க கரெக்டாக கூட வந்து அவங்க அதை ஃபாலோ பண்ணாமல் இருந்தே அவங்களோட வெயிட் லாஸ் ஆயிருக்குன்னு சொல்லி செம்மையாக அருமையான ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அதை போய் கேட்டு வந்துருங்க, அப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
ஹலோ.
ஹலோ ஹலோ அக்கா.
சொல்லுங்க மேம், கால் பண்ணியிருக்கீங்க.
12ஆந்தேதி WeightLoss Powder order பண்ணியிருந்தோம்.
Okay ma'am.
இன்னும் வரல அக்கா. அதான்.
நாளைக்கு ரிசீவ் ஆகிடும் மேம். அது ஸ்டாக் இல்லை மேம், முடிஞ்சிருச்சுங்களா. அதனால ஃபுல்லாகவே இப்போ ஞாயிற்றுக்கிழமை தான் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணோங்களா.
ஓ ஆ ஓகேக்கா ஓகேக்கா.
எல்லாருக்குமே இன்றைக்கி தான் அனுப்பியிருக்கோம்.
எனக்கு பவுட்ரு இல்லை, அதனால தான் கேட்டேன்.
அப்படிங்களா? சரி சரி மேம், இன்றைக்கி தான் எல்லாருக்கும் அனுப்பியிருக்கோம் மேம்.
ஆமாக்கா. ஆ
நாளைக்கு உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும் மேம்.
ஆ ஆ ஓகேக்கா. நல்லா பவுட்ரு நல்லா ரிசல்ட்டாக இருக்குது.
ஆ சரி. Okay ma'am, okay.
அதான் சரி பவுட்ரு தீர்ந்தோடனே சரி இன்னும் வரலையேன்னு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தேன்.
ஆ ஆ ஆ சரி சரி.
ஆ
நாளைக்கு வந்துடும் மேம் கன்ஃபார்மாக.
ஆ ஓகே மேம். எனக்கு வந்து 1 மந்த்தில் 6 kg குறைஞ்சிருச்சுக்கா.
ஓ சரிங்க மேம், ஓகே, சூப்பர் மேம்.
ம் அதான் நான் சரி விடாமல் சாப்பிடுவோம். ஏற்கனவே 1 kg வாங்கினோம், அது நல்லா இருந்துச்சு.
ம் ம். ஓகே மேம். ம் ம்.
ஆனால் என்னால் சரியாக அந்த வாக்கிங் போக முடியலை.
ஓ சரிங்க மேம். இப்போ வாக்கிங் பண்ணாமலே இது ஃபுட் கண்ட்ரோல் இருந்தால் 6 கிலோ குறைஞ்சிருக்குங்களா?
நார்மலாக தான் இருக்கு. ஆ ஆமாம் ஆமாம், இப்போ ஃபுட் கண்ட்ரோல்
ஆ சரி சரிங்க மேம். ம்
சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டேன்.
ம் எப்படிங்க மேம்?
இப்போ அந்த கொஞ்சம் டீ காஃபி இதெல்லாம் சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டேன்.
ஆ ஸ்கிப் பண்ண. Okay ma'am, okay.
Food இதுலேயே தான் கொண்டு வந்தேன். 6 kg குறைஞ்சிருந்துச்சு.
ம். ஓ சரிங்க மேம்.
சரி அதான் இன்னும் ஒரு 2 மந்த்து தொடர்ந்து சாப்பிடுவோம் இந்த தான் ஆர்டர்.
ம்
அதான் இன்னும் எனக்கு பவுட்ரு காலி ஆயிடுச்சா, அதான் சரி சொல்ல ஃபோன் போடுவோம்.
Okay okay ma'am. Stock இல்லாதது தான் மேம். அது இப்போ அனுப்பியாச்சு, உங்களுக்கு நாளைக்கு கன்ஃபார்மாக ரிசீவ் ஆகிடும் மேம்.
ஆ ஆ ஆஃபரில் போடுவோன்னு தான்க்கா இருந்தேன். இவர் அவசரப்பட்டு முன்னாடியே போட்டார், முதல் நாள் போட்டார்.
ஓ ஓ ஓகே ஓகே மேம். சரி, நான் நெக்ஸ்ட் டைம் இன்ஃபார்ம் பண்ணுறேன் மேம், நான் ஆஃபரில் இருந்தால்.
ம், அது தெரியாமல். ஆ ஆ சரிக்கா.
ஆ ம் சரிங்க ma'am.
ஆ சரிக்கா. ஆ தேங்க்க்கா. ம்.
Thank you ma'am, thank you.
Hi அக்கா, நான் வந்து உங்கள் WeightLoss Powder வந்து ஆஃபரில் தான் வாங்கினேன். இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நாள் கூட நான் ஸ்கிப் பண்ணலை. ஃபஸ்ட் நான் வாங்கும்போது வந்து நம்பிக்கையே இல்லாமல் தான் நான் வாங்கினேன். ஆனால் வந்து குடித்ததுக்கப்புறம் தான் ஒரு பயங்கர சர்ப்ரைஸாக இருக்குது. என்னென்னா, நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது மார்ச் 17 நானும் என் ஹஸ்பண்ட் 2 பேரும் சேர்ந்து தான் ஆரம்பித்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து 85 இருந்தார், நான் 77 இருந்தேன். இப்போது உங்களுக்கு நேற்று நாங்கள் செக் பண்ணதில் நான் வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ எனக்கு ரெடியூஸ் ஆகிருக்கு, அவருக்கு 2 கிலோ ரெடியூஸ் ஆகிருக்கு. அவர் வந்து ஒர்க் பிஸினால சரியாக எடுத்துக்க முடியல, பட் நான் ரெகுலராக எடுத்துக்கிட்டேன். அதனால் எனக்கு 5 கிலோ லாஸ் ஆகிருக்கு. அது நிஜமாவே ஒரு பெரிய சர்ப்ரைசிங்காக இருக்குது. என்னென்னமோ ட்ரை பண்ணியிருக்கோம், இது வரைக்கும் வெயிட் லாஸே ஆகலை. சரியாக சாப்பிடவே இல்லைனாலும் அவ்வளோ உடம்பு போட்டுட்டு இருந்தது. ஏன்னா ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் பயங்கரமாக வெயிட் ஏறிட்டேன் நான். அதை கம்மி பண்ணுறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ உங்களோட இந்த WeightLoss Powder வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எந்த டயட்டுமே நான் ஃபாலோ பண்ணல. ஏன்னா பாப்பா பார்த்துக்கிறதுக்கே எனக்கு கரெக்டாக இருந்தனால என்னால் எந்த டயட்டுமே ஃபாலோ பண்ண முடியல. வாக்கிங் போகல, எதுவுமே பண்ணலை, எல்லாமே வீட்டில் தான் இருந்தேன். ஜஸ்ட் மார்னிங் அந்த ட்ரிங்க் எடுத்துக்கிட்டேன், நைட் அந்த ட்ரிங்க் எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே நார்மலாக தான் சாப்பிட்டு இருந்தேன். நான்வெஜ் எடுத்துக்கிட்டேன். அதுலேயே இவ்வளோ கம்மியானது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது. ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
ஹாய், ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க? பாப்பா எப்படி இருக்காங்க? மேம், நான் WeightLoss Powder எடுத்து 3 மாதம் ஆகுது மேம். இப்போ முடிஞ்சிட்டு நான் வந்து 10 கிலோ லாஸ் ஆகிருக்கேன். எனக்கு நல்லா பேக் பெயின் இருக்கும், இப்போ அதெல்லாமே பரவாயில்ல. அதே மாதிரி பீரியட்ஸ் ப்ராப்ளம் உண்டு எனக்கு. ஆனால் ஓவர் ப்ளீடிங்காக இருக்கும். இப்போ இந்த 3 மாதமாக அதுவும் நார்மலாக இருக்குது மேம். என்ன சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப ஹாப்பி. இன்னும் இப்போது நிப்பாட்டுறேன். இன்னும் நல்லா இருக்குது. நல்லா இருக்குன்னா என்ன சொல்கிறது, உடம்புக்கே ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது மேம். ரொம்ப thanks ma'am.
ஓகேங்க, இப்போ அந்த சிஸ்டருடைய ஃபீட்பேக் கேட்டிருப்பீங்க. ரொம்ப ஒரு ஹாப்பியான ஃபீட்பேக்ல அது கண்டிப்பா அதை நினைச்சு பார்க்க முடியுது. அவங்க ஒரு அழகா பேசி அனுப்பியிருக்காங்க. இதுதான், இது வந்து ஒரு வெயிட் லாஸ் பவுடர்னு சொல்றதை விட ஒரு மேஜிக்கல் பவுடர் தான் சொல்ல முடியும். அவ்வளோ ஒரு அழகா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வாங்கும்போது அவங்க அதை எதிர்பார்க்கவே இல்லை, இது கண்டிப்பா வெயிட் லாஸ் ஆகுமாங்கிறது. இன்னும் கூட வந்து நிறைய பேர் வந்து புக் பண்றதுக்கு முன்னாடி கேட்கிற கேள்வி, கண்டிப்பா வெயிட் லாஸ் ஆகுமா, கண்டிப்பா வெயிட் லாஸ் ஆகுமான்னு சொல்லி நிறைய கொஷின்ஸ் வந்துட்டு தான் இருக்கு.
நம்ம ப்ராடக்ட் மேலே எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது. ஒன்ஸ் அவங்கலாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட்டு. அதே மாதிரி இதனால எந்த வித சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது. Full and full organic and chemical free. So அதுவே ஒரு பெரிய விஷயம். அதனால இன்னும் ஒரு சில சிஸ்டர்ஸ்லாம் வந்து டாக்டர்ஸ் கிட்டலாம் போயிட்டு நம்ம குட் பேபியோட வெயிட் லாஸ் பவுடர்லாம் காமிச்சு இதை எடுத்துக்கலாமான்னு சொல்லி கூட கேட்டிருக்காங்க. டாக்டர்ஸே வந்து அதில் போட்டிருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக படிச்சுட்டு இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெர்பல் அண்ட் ஆர்கானிக், தாராளமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபீட்பேக்ல நீங்கள் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து பார்க்க போறீங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் சொன்ன மாதிரி ஆர்கானிக் அண்ட் ஹெர்பல் மட்டுமே ஆட் பண்ணி பண்ணக்கூடிய வெயிட் லாஸ் பவுடருங்க. இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். 11 இயர்ஸ்க்கு மேலே இருந்து நீ எல்லாரும் யூஸ் பண்ணலாம். உங்க உடம்புல ஏதாவது இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா நீங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு தாராளமா எடுத்துக்கலாம். அதுலயும் நிறைய பேர் வந்து நான் ஏற்கனவே வந்து வீடியோட ஸ்டார்டிங்ல சொல்லியிருப்பேன், டாக்டர் கிட்ட எல்லாம் போயிட்டு நம்ம பவுடரை கொடுத்து அவங்களே வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க, நீங்க வந்து தாராளமா இதை எடுத்துக்கலாம், இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சேஃபானதான்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சுகர் இருந்தாலும், பிபி இருந்தாலும், இல்லை அல்சர் பிரச்சனை இருந்தாலும், இல்லை வேற ஏதாவது இஷ்யூஸ் இருந்தாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து ஃபிக்ஸ் இருக்கிறவங்க, நான் சொன்ன மாதிரி சுகரு, அல்சர் இருக்கிறவங்க, ஸ்கின் அலர்ஜி இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கிறவங்க நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. பிசிஓடி, பிசிஓஎஸ், அந்த கர்ப்பப்பை எடுத்தவங்களாம் வந்து மெனோபாஸ் ஆனவங்க, இந்த மாதிரி எல்லாருமே எடுத்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் வந்து செம ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கு. முக்கியமா தைராய்டு இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் வந்து தைராய்டு இல்லாத யாருமே இல்லை போல. ஏன்னா எல்லாருமே வந்து எனக்கு சேட் பண்ணும்போது எனக்கு தைராய்டு இஷ்யூ இருக்கு, நான் எடுத்துக்கலாமா, ஹைபோ தைராய்டுன்னு இருக்கு, ரொம்ப சிவியரான கண்டிஷன்ல இருக்கேன், எடுத்துக்கலாமான்னு சொல்லி கேட்குறீங்க. தாராளமா எடுத்துக்கலாம். அந்த ஹைப்போ தைராய்டுன்னு இருக்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாசத்துல 11 kgs கிட்ட குறைச்சிருக்காங்க நம்ம பவுடர் வாங்கி. அதனால தைராய்டு இஷ்யூஸ் இருந்தாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு சில இதை வந்து ஃபாலோ பண்ணணும். நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் சாட் பண்ணீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து ஆன்சர் பண்ணுவேன். அது எப்படி எடுத்துக்கணும், என்ன ஃபாலோ பண்ணணும், எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃபானது தான். அதேமாரி டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு தனியாகவே நம்ம வந்து சுகர் கண்ட்ரோல் பவுடர் நம்மக்கிட்டே இருக்குது. நீங்கள் அதையும் வாங்கி யூஸ் பண்ணலாம். அது வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணும்போது சுகர் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும், வெயிட் லாஸும் செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இல்லை எனக்கு அந்த மாதிரிலாம் இல்லை, நான் வந்து நார்மலாகவே வந்து வெயிட் லாஸ் பவுடர் எடுத்துக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இல்லை எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுமாதிரி வீசிங், ஆஸ்துமா, அப்புறம் உடம்புல வந்து ரொம்ப கை கால் வலி இருக்குது, எனக்கு வந்து குறிப்பிட்ட பார்ட்ஸ் மட்டும் எனக்கு வந்து ரொம்ப வந்து வெயிட் அதிகமாக இருக்குது. அதே இப்போ கை மட்டும் ஒரு சில பேருக்கு வந்து வெயிட் அதிகமாக இருக்கும், கால் மட்டும் வெயிட் அதிகமாக இருக்கும், வயிறு மட்டும் வெயிட் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து உடம்பு ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கும், வயிறு மட்டும் ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களாம் வந்து கேட்கறது எனக்கு வந்து பெல்லி ஃபேட் ரெடியூஸ் ஆகுமா, இல்லை கை வந்து ஃபேட் ரொம்ப அதிகமாக இருக்கு ரெடியூஸ் ஆகுமான்னு கேட்குறீங்க. நம்ம வெயிட் லாஸ் பவுடர் என்னன்னா உடம்புல வந்து கொலஸ்ட்ரால் எங்க அதிகமாக இருக்கோ அதை ரெடியூஸ் பண்றதுக்கு தான் நம்ம குட் பேபியோட வெயிட் லாஸ் பவுடரோட மெயினே அதுதான். நீங்க ஸ்லிம்மா இருந்தா கூட குறிப்பிட்ட பார்ட்ஸ் மட்டும் வந்து வெயிட் லாஸ் நல்லாவே பண்ணுங்க. ஸோ நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஏன்னா டெலிவரிக்கு அப்புறம் வர அந்த பெல்லி ஃபேட் வந்து செம்மையா வந்து ரெடியூஸ் பண்ணுங்க. நிறைய பேர் அதுக்கான ஃபீட்பேக்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே நீங்க ஸ்வீட்டி டிவில போய் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன், இன்ஸ்டால ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி கை கால் அந்த மாதிரி பார்ட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதில் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாங்க. நாம் வந்து தமிழ் நியூ இயருக்கு வந்து ஒரு செம ஆஃபர் கொடுத்துருந்தோம். என்ன WeightLoss Powder வாங்கினா பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீ, அண்ட் முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் வாங்கினா WeightLoss Powder free, இந்த மாதிரி வந்து செம்மையான ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தோம். நீங்கள் வந்து எந்த வெப்சைட்டில் இல்லை என்ன மாதிரி எந்த ஒரு அதர் யூடியூபர்ஸ் கிட்ட போய் நீங்கள் ப்ராடக்ட் வாங்கினாலும் இந்த மாதிரி ஒரு ஆஃபர் வந்து யாருமே பண்ணி கொடுக்க மாட்டாங்க. எங்களுடைய முழு நோக்கம் என்னன்னா, நம்மளுடைய goodbaby WeightLoss Powder வந்து அது வந்து 100% சேஃபானது அண்ட் கெமிக்கல் ஃப்ரீ, ஃபுல்லாக ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே இல்லாமல் ஹோம் மேடாக ரெடி பண்ணக்கூடியது. அதே மாதிரி ஆர்கானிக் அண்ட் ஹெர்பல் மட்டுமே பயன்படுத்தி ரெடியானது. இதனால செம்ம ரிசல்ட் இருக்கு. அதனால கண்டிப்பா வந்து இது எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும், சேரணும். முக்கியமா இதனால எல்லா மக்களும் பயன் அடையணுங்கிற ஒரு நோக்கத்துல தான் நம்ம அந்த மாதிரி வந்து WeightLoss Powder இந்த டைம் அதிக ஆஃபர் பண்ணது இந்த டைம் தான். உலகத்துல இருக்கிற காமனான பிரச்சனையே ரொம்ப வந்து வெயிட் அதிகமாயிட்டா எப்படி வெயிட் லாஸ் பண்றது எல்லாருமே வந்து மூலா மூலைக்கு ஏதாவது ஒரு நோக்கி ஓடிட்டே இருக்காங்க. ஏதாவது நம்ம ஆர்டிஃபிஷியலா ஏதாவது போய் நம்ம வந்து குறைக்கலாமா, இல்லை சிசேரியன் பண்ணி குறைக்கலாமா, அந்த மாதிரி ஏதாவது தேடிக்கிட்டே இருக்காங்க. அது என்ன தெரியுமா, நம்ம பாக்குறவங்க வந்து நம்மளை கிண்டல் பண்றாங்க, நம்ம ஃபேமிலியில இருக்கிறவங்க நம்மளை கிண்டல் பண்றாங்க, யாருமே வந்து நம்மளை வந்து ஒரு மதிக்க மாட்டேன்றாங்க, ஒரு கேவலமா பாக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் அழுதுட்டே எல்லாம் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி இவங்க கிட்ட வந்து நம்ம உடம்ப குறைச்சி ஒரு ஸ்லிம்மா இருக்கணும். இன்னொன்னு அவங்க உடம்புல இருக்கிற பிரச்சனையாலையும் சரி, இப்போ நிறைய பேருக்கு மூச்சு வாங்கும், அதனால வந்து நிறைய வந்து சுகர் வர்றது, உடம்பு வலி வர்றது, சுத்தமா அவங்களால ஒரு ஆக்டிவா இல்லாம ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையாலையும் உடம்ப குறைக்க நினைப்பாங்க. ஸோ அதனால வந்து நிறைய பேர் லட்சக்கணக்கில் வந்து செலவு பண்ணி நிறைய பேர் வந்து அதில் இழந்துட்டு நம்ம கிட்ட வந்திருக்காங்க. நம்மளுடைய ப்ரைஸ் கேட்டு கண்டிப்பா இதுக்கு முன்னாடி வந்து நான் லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கேன், ஜஸ்ட் இது ஒரு 1000 தான், அதனால கண்டிப்பா இதை நான் வாங்கி ட்ரை பண்றேன்னு இதை வாங்கி ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது வரைக்கும் ரெகுலரா வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்குது. வெயிட் லாஸ் மட்டும் கிடையாது, அவங்களுடைய பிரச்சனை நிறைய பிரச்சனை சரி பண்ணுது. அப்படி இருக்கும்போது நம்ம goodbaby WeightLoss Powderக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் இந்த டைம் வந்து எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற நோக்கத்துல தான் நம்ம பணத்தை ஃபோக்கஸ் பண்ணாம நிறைய நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்தது மெயின் அதுதாங்க.
முடிஞ்சா?
ஸோ கண்டிப்பா இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். ஏன்னா நம்ம லான்ச் பண்ணும்போது இந்த அளவுக்கு சப்போர்ட் இருந்தான்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு வந்து எல்லா வீடுகள்லையுமே நம்ம goodbaby WeightLoss Powder வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து ஒரு ஒர்த்தே இல்லாத ப்ராடக்டை கூட நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி அது வந்து கெமிக்கல் ப்ராடக்டாக கூட இருந்தாலும் நிறைய அதை ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்னவோ பண்ணுறாங்க. நம்ம அந்த மாதிரி எதுவும் ஃபோக்கஸ் பண்ணாமல் நம்ம சேனலை மட்டுமே கொடுத்து இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு இருக்குதுன்னா அதெல்லாம் ஷேர் பண்ணுறது தான். இன்னைக்கு நான் வாங்கி நான் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் வந்து ஒரு 10 பேர்கிட்ட சொல்றது, இல்லை ஃபேமிலி கிட்ட சொல்றது, தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்றது, குட் பேபியை வந்து கால் பண்ணுங்க, அவங்க வந்து இந்த மாதிரி WeightLoss Powder வச்சிருக்காங்க, ஃபுல்லாக வந்து கெமிக்கல் ஃப்ரீ, நான் யூஸ் பண்ணியிருக்கேன், நான் நல்லா இருக்கேன், கண்டிப்பாக உங்களாலே முடியும்னு சொல்லி நம்ம ப்ராடக்டை வாங்கி பயன்படுத்துகிற அவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு வந்து நம்பிக்கை கொடுக்குறாங்க. அவங்க வந்து நமக்கு டைரெக்டாக கால் பண்ணி அந்த விஷயத்த சொல்லி, என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, என்னோட ரிலேட்டிவ் சொன்னாங்க, இந்த மாதிரி நிறைய ஃபோன் கால்ஸ் வரும். அதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குங்க. அதனால இது எல்லாமே உங்களால தான். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஹெர்பல் தான். இன்னைக்கு மக்கள் வந்து ஒரு பழங்காலத்தை தேடி தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். நோய்கள் எல்லாம் புதுசு புதுசாக வர வர பாரம்பரியம், பழமை இந்த மாதிரி விஷயத்தை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் நம்ம ப்ராடக்ட்டும். ஸோ ரொம்ப ரொம்ப சேஃபானது. உங்களுடைய வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். உங்க வெயிட்டை குறைக்கிறதுக்கு 100% நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. உங்களுக்கு நம்ம குட் பேபியோட WeightLoss Powder வேணா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் எனக்கு வந்து கால் பண்ணுங்க, எல்லாமே கிளியர் பண்ணிட்டு கூட நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அமேசான்ல வந்து அவைலபிளா இருக்கு. கூடிய சீக்கிரமே வந்து ஃபிளிப்கார்ட், மீஷோ அந்த மாதிரி எல்லா வெப்சைட்ல கொண்டு வர போறோம். நமக்கான தனி வெப்சைட் ரெடி ஆயிட்டு இருக்கு, அதுவும் சீக்கிரமே நீங்க பார்க்க போறீங்க. அது எல்லா ப்ராடக்ட்டும் வரப்போகுதுங்க.
நம்ம கிட்ட வெயிட் லாஸ் பொடி, வெயிட் லாஸ் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் கிடையாதுங்க. இது தவிர 50 ப்ராடக்ட் மேல நம்ம கிட்ட இருக்கு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பூஜைக்கு தேவைப்படுற பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி, அகர்வத்தி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 108 ஹெர்பலால பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்ல, கோலமாவு கட்டி, கோலமாவு பவுடர், பஞ்சதீப எண்ணெய், சுத்தமான பசுமாட்டு நெய். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட சுத்தமான மலை தேனு, கொம்பு தேன் இருக்குங்க. செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் இருக்குங்க. ஊறுகாய் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வெங்காய ஊறுகாய் இருக்கு, நெல்லிக்காய் ஊறுகாய் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பொருள் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி ஹோம்மேடா ரெடி பண்ண 8 வகையான மசாலா இருக்கு. 52 மூலிகை கலந்த ஹேர் ஆயில் அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி 36 தானியங்கள் கலந்த சத்து மாவு அது கூட இருக்குங்க நம்ம கிட்ட. இதெல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதுல ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கலாம். ரேட்டோட எல்லா டீடைலும் ஈஸியா தெரிஞ்சுக்கலாங்க. எல்லாமே சுத்தமானது, ஹோம்மேடு, 100% தரமானது.